மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படி இருப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், திருமணத்தின் நிலை எப்படி இருக்கும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் தொல்லைகளெல்லாம் எப்போது ஒழியும், பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு எப்போ வரும் அப்படின்னுட்டு என்ன நடக்க போகின்றது உங்களுடைய வாழ்க்கையில், வாழ்க்கை முழுவதும் அப்படின்றத பற்றி கிரக நிலைகள், கிரக மாற்றத்தை வைத்து துல்லியமாக தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவங்க மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வெளிவராத உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் துல்லியமாக பார்க்கலாம். மறப்போம் மன்னிப்போம் என்று இருக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். சண்டைக்காரர்களை கூட சந்தோஷப்படுத்துவதில் வல்லவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வாழ்க்கை முழுவதுமே பக்கபலமாக நிச்சயமாக இருப்பார். இதனால் அனைத்து விரக்தியில் இருந்தும் விடுபட்டு வருவீங்க. விலகி இருந்தவர்களெல்லாம் ஒன்று சேருவீங்க. பிள்ளை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு அதுவும் நிறைவேறப் போகின்றது. பணப்புழக்கம் அதிகரிச்சிடும் உங்களுடைய வாழ்க்கையில். பழைய கடனையும் பைசல் செய்வீங்க. தடைப்பட்ட திருமணமெல்லாம் நல்ல விதத்தில் முடிஞ்சிடும். நவீன ரக வாகனத்தையும் வாங்குவீங்க. வங்கி கடனுக்காக காத்திருந்து வீடு கட்டும் பணியும் பாதியிலேயே நின்று போயிருந்தா இனி பல வழிகள்லையும் உங்களுக்கு உதவி கிடைத்து அதை முடிக்க போறீங்க. சமையல் அறையை நவீனமயமாக்க போறீங்க. விலை உயர்ந்த ரத்தினங்கள், ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து பொறுப்பாக நடந்து கொள்வாங்க நிச்சயமாக. அவங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதை தவறாத செய்யுங்க. அதாவது சில விஷயங்களை மட்டும் அவங்க கிட்ட சொல்கிறது, சில விஷயங்களை சொல்லாமல் இருப்பது, இதெல்லாம் வேண்டாம், வாழ்க்கைக்கு உதவாது. அனைத்து விஷயங்களையும் பிள்ளைகளிடம் சொல்லி அதற்கு ஏற்றார் போல நடத்துனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைந்துவிடும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் நிச்சயம் கூடும். பெரிய பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய யோகமும் உண்டு. தாயாரின் ஆரோக்கியமும் திருப்திகரமாக இருக்கும். தாய் வழியில் நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகிடும். வெளிநாட்டில் இருக்கும் நண்பர்களின் மூலமாக உதவி கிடைச்சிடும். இட வசதி இல்லாமல் தவித்து கொண்டிருந்த உங்களுக்கு, தவித்து கொண்டிருந்த வீட்டில் இருந்தவர்களுக்கெல்லாம் காற்றோட்டம், தண்ணீர் வசதி அதிகமுள்ள வீட்டிற்கு குடிபுகக்கூடிய அம்சம் இருக்கின்றது. சிலர் வீட்டில் குடிநீர், கழிவுநீர் பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் நிச்சயம் தீரும். நிலுவையில் இருந்து வந்த வழக்குகளில் நல்ல தீர்ப்பு உண்டாகிவிடும். வேற்று இனத்தவர்கள், மதத்தவர்களால் ஆதரவு உண்டாகிடும். குலதெய்வ கோவிலை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். புது வேலை கிடைச்சிடும். கைமாறா வாங்கியிருந்த பணத்தை தந்து முடிப்பீங்க. அரசு காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகக்கூடிய காலமும் நிச்சயம் வரும் என்றே சொல்ல வேண்டும். செவ்வாய் பகவான் உங்களுடைய ரிஷப ராசியில வலுவாக அமர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு நிர்வாகத்திறன் அதிகமாகிடும். தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. எதிர்பார்த்த பண வரவு உண்டாகிடும். குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி யோசிப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் பாச மழை பொழிவாங்க. மனைவி வழியில் உங்களுடைய மதிப்பு கூடிவிடும். கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள்ளார வரும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீங்க. ஒவ்வொரு வருடத்திலையும் உங்களுக்கு ஜூன் ஜூலை மாதங்கள் சிறப்பாக அமைந்துவிடும். முன் பணம் தந்து முடிக்க முடியாமல் இருந்த சொத்தை மீதி பணம் தந்து பத்திரப்பதிவு செய்வதற்கான வாய்ப்புகளும் நிச்சயம் உண்டாகிவிடும். உங்களுடைய பேச்சில் எப்போதும் ஒரு கம்பீரம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எட்டி பிடிக்க மட்டும் கடுமையாக போராடி கொண்டே இருப்பீங்க. அதனால் வெற்றியும் பெறுவீங்க. சுப செலவுகளும் திடீர் பயணங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி இருக்க தான் செய்யும். ஆனால் எதிர்பார்த்த வகைகளில் பணம் கைக்கு வந்து சேர்ந்துவிடும். தலை சுற்றல், சலிப்பு, முன்கோபம், உடல் அசதி இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் பாடாய்படுத்தும். இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் நிச்சயம் இருக்காதுன்னு சொல்ல வேண்டும். அடிக்கடி கல்யாணம், சீமந்தம், காது குத்துன்னு அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். மனைவி பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீங்க. அவங்களுடைய கோரிக்கைகளை, ஆசைகளை நிறைவேற்றவும் தயங்க மாட்டீங்க. மகனுக்கு பல இடத்துல வரன் பார்த்தோம், நமக்கு ஏற்ற சம்பந்தம் இல்லையே என்று வருந்தினவர்களுக்கு உங்களுக்கு ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த காலகட்டங்களில் நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. திருமணத்திற்காக வெளியில் கடன் வாங்க வேண்டி இருக்கலாம். மகளின் நட்பு வட்டத்தை கண்காணிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம்னே சொல்ல வேண்டும். உறவினர்கள் சிலர் நன்றி மறந்து கூட பேசுவாங்க. அட இவன் என்னடா நமக்கு பண்ணிட்டான், இவனால் தான் நம்ம உயர்ந்துட்டோமா, இவர் இல்லைன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி உங்களை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய உறவினர்களே உங்களை உதாசீனப்படுத்தி பேசுவதை கண் கூடாக பார்ப்பீங்க. உங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன செய்யறதுனே தெரியாமல் அப்படியே கொதித்து போவீங்க. அப்படி ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் உருவாகும். அதிக வட்டிக்கு வாங்கிய கடனை போராடி பைசல் செய்யக்கூடிய நிலை நிச்சயம் உண்டு.
மற்றவர்களின் அறிவுரைகளை முழுமையாக நம்பி அதிரடியான முடிவுகளை எடுத்துடாதீங்க. வீடு, வாகன பராமரிப்பு செலவுகள் சற்று அதிகமாக இருக்கலாம். பால்ய நண்பர்கள் சிலர் உங்களுக்கு முன் வருவாங்க உதவுவதற்காக. மன உளைச்சல், மறைமுக எதிர்ப்பு, வீண் விமர்சனம், மூட்டு வலி, சிறு சிறு அவமானங்கள் இது அனைத்தும் குரு பகவான் உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு 4வது இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில் எப்போது வந்து அமர்கிறாரோ இதெல்லாம் ஏற்படும். தாய் வழி உறவினர்களுடன் உரசல்கள் வரலாம். எடுத்த வேலையை முழுமையாக முடிக்க முடியாமல் அவதிக்குள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். சிலர் வீடு மாற வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். கடன் தொல்லைகளை நினைத்து வருந்துவீங்க. நண்பர்கள், உறவினர்கள் சிலர் உங்களை தவறான போக்கிற்கு தூண்டுவாங்க. பார்த்து இருந்துக்கோங்க இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டம், அதாவது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டிற்கு வந்து அமரும் காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்காதுன்னு சொல்ல வேண்டும். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அனைத்து வகையிலையும் வாழ்க்கையில் நல்லது தான் நடக்கும். பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அப்படி பாதிப்பு இருந்தால் அது நீங்களே உருவாக்கி கொள்வதாகத்தான் இருக்குமே தவிர இயற்கையான பாதிப்பாக நிச்சயம் இருக்காது. கிரகங்களினால் பாதிப்பு ஏற்படாது என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். நீங்கள் கன்னி பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்களை சொல்லியே ஆகணும். உங்களுடைய வாழ்க்கையில் காதல் விவகாரத்தில் கொஞ்சம் தள்ளியே இருங்க. சிலருடைய ஆசை வார்த்தைகளை நம்பி ஏமாந்துடாதீங்க. முகப்பரு, தோலில் நமைச்சல், கனவு தொல்லை இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வந்து போகும். பெற்றோரை தவறாக புரிந்து கொள்ளாதீங்க. உயர் கல்வியை கொஞ்சம் போராடி தான் முடிப்பீங்க. மொத்தமாக படித்து கொள்ளலாம் அப்படின்ட்டு மட்டும் தள்ளி போடாதீங்க. அன்றைய பாடங்களை அன்றே படித்து விடுவது தான் உங்களுக்கு நல்லது. பெற்றோரின் அறிவுரையை அலட்சியப்படுத்திடாதீங்க. கணிதம், அறிவியல் பாடத்திற்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி படியுங்க. தேர்வில் நிச்சயம் மதிப்பெண் உயரும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சோம்பேறித்தனமாக இருந்து செய்ய மாட்டீங்க. சுறுசுறுப்பாக செய்து முடித்துட்டு தான் அடுத்ததாக கொஞ்சம் ஓய்வெடுப்பீங்க. கன்னி பெண்கள், ரிஷபம் ராசியில் பிறந்த கன்னி பெண்களாகிய உங்களுக்கு பல வகைகள்லையும் பல நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் உண்டாகும். வியாபாரிகளாக இருக்கக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா பக்கத்து கடைக்காரரை பார்த்து பெரிய முதலீடுகள் போட்டு நீங்கள் சிக்கி கொள்ளாதீங்க. அதாவது அகலக்கால் வச்சுட்டு அதில் நீங்களே போய் விழுந்து தொலையாதீங்க அப்படின்றத தான் சொல்லி கொண்டிருக்கின்றோம். வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த லாபத்தை குறைத்து விற்பனை செய்ய வேண்டிய ஒரு நிலையும் உருவாகலாம். வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும்.
திடீரென்று அறிமுகமாகுபவர்கள் நயமாக பேசுகிறார்களே அப்படின்னுட்டு நம்பி பெரிய தொகையை கடனாக கொடுத்துடாதீங்க. உங்களுக்கு ஒவ்வொரு வருடத்துலையும் மே மாதம் முதல் கணிசமான லாபம் உங்களுடைய வியாபாரத்தில் உயரத் தொடங்கும் அப்படின்றதையும் மறுத்துட முடியாது. உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகளால் அவ்வப்போது சில மன உளைச்சல்கள் வந்தாலும் உங்களை நம்பித்தான் வேலையில் உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. அலுவலக சூட்சமங்கள் அனைத்தும் உங்களுக்கு அத்துப்படி. காலம் தாழ்த்தாமல் பணிகளை விரைந்து முடிப்பீங்க. சக ஊழியர்களால் உங்களுடைய பெயர் கெடாமல் பார்த்து கொள்வீங்க. விருப்பமற்ற இடமாற்றம் சில நேரங்களில் உண்டாகலாம். கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்று இருப்பதோடு நிறுத்திக்கோங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளில் மட்டும் தலையிட்டாதீங்க, அது உங்களுக்கே பிரச்சனையாக முடிந்துவிடும். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கை அப்படின்றது சிறப்பானதாகத்தான் அமையும். குடும்பம் அப்படின்றது குதூகலமாகத்தான் இருக்கும். அதாவது நீங்கள் சிறப்பானவர்களாக திறமையானவர்களாக நிச்சயம் இருப்பீங்க. சில நேரங்களில் உங்களை அறியாமலும் குடும்பத்தில் குழப்பங்கள், வீண் வாக்குவாதங்கள் வர செய்யும். அது யாரால் உருவாகிறது என்பதை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். குறிப்பாக ஒன்று நண்பர்களால் இருக்கும், இன்னொன்று உறவினர்களால் இருக்கும். இவங்க இரண்டு பேரால் தான் உங்களுடைய வாழ்க்கையில் பாதிப்புகள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தில், அதாவது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்களாக உருவாக்கி கொள்வதாகத்தான் இருக்கின்றது, இருக்க போகின்றது. ஆகையால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய செயல்லையும் உங்களுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகள்லையும் கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி எந்த ஒரு விஷயத்துலையும் உங்கள் பக்கம்தான் இருக்கும். கிரக நிலைகள் அனைத்தும் சாதகமாக இருக்க போகின்றது. சில நேரங்களில் குரு பகவானாலையும் சில நேரங்களில் சனி பகவானால் சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டங்கள்லையும் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் குடும்ப ரீதியாக தொழில் ரீதியாக ஏற்பட்டாலும் மிக பெரும் பாதிப்பாக அது இருக்கும் அப்படின்றதையும் சொல்ல முடியாது. அதாவது மிக பெரும் பாதிப்பு ஏற்படாது அப்படின்றத சொல்லலாம். நீங்கள் யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க தயங்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டாங்க, உங்களை நம்பாமல் சில வேலையை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களை அறவே ஒதுக்கி விடுபவர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. ஓரளவுக்கு சராசரி உயரத்தோடு இருக்கக்கூடிய நீங்கள் உடலை எப்போதும் கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்றதுல ஆர்வத்தோடு இருப்பீங்க. உங்களுக்கு இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு சுற்றுலா செல்வது அப்படின்னா அலாதி பிரியம் என்றே சொல்ல வேண்டும்.
ஒன்று, போனால் இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு சுற்றுலா போகணும். அப்படி இல்லைனா ஏதேனும் குலதெய்வ கோவிலுக்கோ அல்லது ஆன்மீக தலங்களுக்கோ சுற்றுலா செல்ல வேண்டும். இது இரண்டு தான் உங்களுடைய மனதில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களை பற்றி சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு செல்ல வேண்டும் அப்படின்றதுல ஆர்வம் உள்ளவராகவோ, இயற்கை பிரியராகவோ, அதே சமயத்தில் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டவராகவோ, மற்றவங்க மீது பாசத்தை வைத்திருப்பவராகவோ, குறிப்பாக அடுத்தவங்களை எந்த விதமான கஷ்டத்துக்கும் ஆளாக்கக்கூடாது, நம்மளுடைய பேச்சும் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இருப்பவங்க தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். இயல்பாகவே இப்படிப்பட்ட குணம்தான் உங்களுக்குள்ளார நிச்சயம் இருக்கும். வேலை செய்கிறது உங்களுக்கு பெருசாக பிடிக்காது. அடுத்தவங்க கிட்ட சொந்தமாக ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்றதுல ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் என்றே சொல்ல வேண்டும். உங்களுடைய திருமண வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா 100ல் 90% ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையும். பிள்ளை பேரு அப்படின்றது உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அந்த பிள்ளைகளால் பேரும் புகழும் உண்டு. செய்யக்கூடிய தொழில் சிறப்பாக அமைந்துவிடும். இதைவிட வேறு என்ன வேண்டும்? அனைத்து ரீதியாகவும் உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் மிகச் சிறப்பாக செல்லக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகளும் இருக்கின்றது, உங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கின்றது. ஆகையால் எதை பற்றியும் கவலைப்படாமல் தொட்டது துலங்கும் என்ற வகையில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றி கொடுக்க போகின்றது. வாழ்க்கையில் மிக பெரும் முன்னேற்றத்தை காண்பீங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியம் என்ன, நீங்கள் யார், எப்படி இருப்பீங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷபம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை முழுவதும் என்ன நடக்கும் அப்படின்றத தெரிந்து கொண்டு சிறப்பான ஒரு செல்வ செழிப்பான வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.